பார்வதீபதையே. ஐரோப்பா கண்டத்தின் Germany யில் டோட்முண்ட் மாநகரத்தில் கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சாந்தநாயகி அம்பிகை சமேத சந்திரமௌலீஸ்வர பெருமான் ஆலய பிரம்மோற்சவ விழா எதிர்வரும் ஆறாம் தேதி ஏழாம் மாதம் சனிக்கிழமை கொடியேற்ற விழாவுடன் ஆரம்பமாகி பத்து தினங்களும் காலை மாலை அபிஷேக அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெற இருக்கின்றன. பதினோராம் தேதி வியாழக்கிழமை மாம்பழ திருவிழாவும், பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வேட்டத் திருவிழாவும், பதிமூன்றாம் தேதி ஞாயிற்று சனிக்கிழமை சப்பர திருவிழாவும், பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை அதி விசேஷமான முறையிலே வசந்த மண்டப தீபாராதனைகள் நடைபெற்று தொடர்ந்து பன்னிரண்டு மணியளவிலே ரத ஆரோகணம் சொல்லப்படுகின்ற ரத புறப்பாடு பன்னெண்டு மணியளவில் நடைபெற இருக்கின்றன. மறுநாள் காலை திங்கட்கிழமை தீர்த்த திருவிழாவும் மாலை கொடியிறக்க விழாவும், பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூங்கான திருவிழாவும் நடைபெற இருக்கின்றன. உரிய காலங்களில் ஆலயத்துக்கு வருகை தந்து எம்பெருமான் அனுக்கிரகம் பெற்று அனைவரும் பேரானந்த பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு, அது முக்கியமான விஷயம், ஆலயத்தில் பால் காவடி, ஆட்டக்காவடி, கற்பூர காவடி எடுக்கின்ற அடியார்கள் தங்கள் பெயர்களை முற்கூட்டியே ஆலய காரியாலயத்தில் பதிவு செய்திருந்தால் ஆலயத்திற்கும் அடியார்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். இல்லையேல் ஆலய தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தி ஒன்பது ரெண்டு மூன்று ஒன்று எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று அறுபத்தைந்து என்ற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய நேர்த்திகளை நீங்கள் நிறைவேற்றி ஆலயத்துக்கு வருகை தந்து எம்பெருமான் அனுக்கிரகம் பெற்று அனைவரும் பேரானந்த பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கூறி எம்பெருமான் தாழ் போற்றி அனைவருக்கும் நல் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறி அமைகின்றேன். நம பார்வதீபதையே.